பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் வங்கி விடுமுறை நாட்கள். வங்கிகளின் மாதாந்திர விடுமுறை பட்டியலை முந்தைய மாத இறுதி நாட்களில் ரிசர்வ் வங்கி வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதத்திற்கான விடுமுறை பட்டியலை வெளியிட்டுள்ளது. அனைத்து ஞாயிறு மற்றும் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். மற்ற வங்கி விடுமுறை நாட்கள் மாநிலத்திற்கு ஏற்றாற்போல் மாறுபடும். பிப்ரவரி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை. பிப்ரவரி பத்து இரண்டாவது சனிக்கிழமை லோசர் காரணமாக காங்டாக்கில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை. பிப்ரவரி பதினான்கு புதன்கிழமை பசந்த பஞ்சமி அகர்தலா, புவனேஸ்வர், கொல்கத்தா ஆகிய இடங்களில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி பதினைந்து வியாழன் லுய் நகை நீ இம்பாலில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை. பிப்ரவரி பத்தொன்பது திங்கட்கிழமை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஜெயந்தி பேலாப்பூர், மும்பை மற்றும் நாக்பூரில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி இருபது செவ்வாய் மாநில தினம் ஐஸ்வால் மற்றும் இட்டாநகரில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். பிப்ரவரி இருபத்தி நான்கு நான்காவது சனிக்கிழமை. பிப்ரவரி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை. பிப்ரவரி இருபத்தாறு திங்கள் நியோகம் இட்டாநகரில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும்.